அருணா வழக்கம் போல பேங்குக்கு செல்லும் வழியில் கீர்த்தனாவை காரில் ஏற்றி கொண்டாள். காரில் ஏறிய கீர்த்தனா வீட்டில் விட்டிருந்த மேக்கப்பை தொடர ஆரம்பித்தாள். ஏய் போதும், ஆஃபீஸ்க்கு தானே போகிறோம், ஏதோ ஷூட்டிங் போகிற மாதிரி ஓவராக மேக்கப் போடுற என்றாள் அருணா காரை ஓட்டியபடி. காரை ஓட்டுற வேலையை மட்டும் பாரு, அடுத்தவங்க வேலையில் தலையிடாதே என்றாள் கீர்த்தனா. ஆமாம் ஆமாம், தினமும் உன்னை காரில் கூட்டிட்டு அலுங்காமல் குலுங்காமல் பேங்க்குக்கு கொண்டு சேர்க்குறேன் பாரு, எனக்கு வேணும், அலுத்து கொண்டாள் அருணா. சச்சோ கோபப்படாத என் செல்லம்ல. ஏய் இன்னைக்கு அர்ஜுன் சார்ஜ் எடுக்கிறார்ல, அதுதான் நீ நர்வஸாக இருக்கிற, மறந்தே போயிட்டேன் என்றாள் கீர்த்தனா. நான்சென்ஸ், அவன் எடுக்கட்டும், எனக்கு என்ன கவலை என்றாள் அருணா. ரொம்ப நடிக்காத, உன் முகமே காட்டி கொடுக்குது, சிரித்தாள் கீர்த்தனா. கார் அவர்கள் பணியாற்றும் வங்கியை அடைந்திருந்தது. அது பிரபலமான தனியார் வங்கி. அன்று வங்கி அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஆம், அன்று ஹைதராபாத்திலிருந்து சென்னைக்கு மாற்றலாகி வரும் இன்வெஸ்ட்மெண்ட் ஹெட் அர்ஜுன் பொறுப்பேற்கிறான். வந்ததும் அர்ஜுன் தன் டீம் மீட்டிங்கை நடத்தினான். முழுவதும் வர்த்தக நோக்கிலான அந்த கூட்டத்தில் பல்வேறு கருத்துகள் பரிமாறப்பட்டன. வங்கியின் ஏசி குளிரில் கூட மிதப்பது போல் அவ்வளவும் பிசினஸ் பேச்சுக்கள். ஒரு வழியாக கூட்டம் முடிந்து அனைவரும் கான்ஃபரன்ஸ் அறையை விட்டு வெளியே வந்தனர். அப்பாடா, ஒரு வழியாக மீட்டிங் முடிந்தது என்ற நிம்மதி அனைவர் முகங்களிலும் தெரிந்தது. எப்போ பாரு, யாரை பாரு, ஒரே டார்கெட் டார்கெட், ஒரே போரிங், சலித்து கொண்டாள் அருணா. ஐயோ தாயி, ரொம்ப சலிச்சுக்கிற, நம்பிட்டேன். மற்றவங்க கிட்டையெல்லாம் எப்படி பேசினாரு, உன்கிட்ட எப்படி பேசினாருன்னு பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். ரெண்டு பேரும் நல்லா தான் நடிக்கிறீங்க என்றாள் கீர்த்தனா. அருணா கண்களை விரித்து அதிர்ச்சி காட்டினாள். செல்லமாக கோபித்தபடி கீர்த்தனாவை குத்துவது போல் கையை கொண்டு சென்ற நேரத்தில் எதிர்பாராமல் திருப்பத்தில் வந்துவிட்டார் ஜிஎம். ஐயோ சாரி சார், சோ சாரி. அவள் பின்னே நகர்ந்து குளறிக் கொண்டிருந்த போது கூர்மையாக பார்த்தபடி அவளை கடந்து சென்றார் ஜிஎம். அவர் கடந்ததும் மீண்டும் அர்ஜுனின் அறையை நோக்கி பார்த்தாள் அருணா. இப்போது அவன் மீட்டிங் முடித்து அறை வாசலில் நின்று கொண்டிருந்தான். இவள் அவனை பார்க்க அந்த நேரம் ஆழமாக அருணாவை நோக்கினான் அர்ஜுன். அருணாவுக்கு இதயம் துள்ளி வாய்க்குள் வந்து விடுவது போல் படபடவென்று துடித்தது. சூழலையே மறந்து போனாள் அவள். அவனும் தானும் மட்டும் நிற்பது போலவும் அப்படியே மேகக்கூட்டங்கள் தங்களை சுற்றிலும் இருப்பது போலவும் மிதப்பது போலவும் தோன்றியது அவளுக்கு. அர்ஜுன் மாற்றலாகி வந்து 3 மாதங்கள் கடந்துவிட்டன.
ஏய் அருணா, அர்ஜுன் எப்போ உங்கள் வீட்டுக்கு பேசுறதுக்கு வர்றாரு? இன்னுமா நீங்கள் ரெண்டு பேரும் டேட் ஃபிக்ஸ் பண்ணலை? நான் சொல்லிட்டேன், அவன் இன்னும் எப்போ எங்கள் அப்பா அம்மா கிட்ட பேச வர்றான்னு சொல்லலை. எப்போ வர்றான்னு நீ கேட்டியா? அவனுக்கு வர்றதுக்கு விருப்பம்னா அவன்தான் சொல்லணும், நான் ஏன் கேட்கணும்? உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் இதுதான் பிரச்சனை. நீ கேட்டிருக்கணும். சரி விடு, உனக்காக நான் கேட்டு பார்க்குறேன். சாரி டி, நானே கேட்குறேன். அர்ஜுனின் வீட்டில் அவன் தன் அம்மாவிடம், அம்மா, அருணா நேத்தைக்கு அவங்க அப்பா கிட்ட பேசிட்டா, அவர் ஒத்துக்கிட்டார், அவங்க வீட்டுக்கு நம்மளை வர சொல்கிறாரு என்றான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அவர்தான் என்ன சொல்லுவாரோன்னு பயந்தேன். உன் கூட வர்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றார்கள் அவன் அம்மா. அருணாவும் அவள் தோழி கீர்த்தனாவும் வங்கியின் கேன்டீனில் உட்கார்ந்திருந்தார்கள். ஏய் கீர்த்தனா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் நியூஸ். வர்ற வெள்ளிக்கிழமை அர்ஜுனும் அவன் அம்மாவும் எங்கள் வீட்டுக்கு வர்றாங்க. நாங்கள் ஒன்றா வாசு மாமா வீட்டுக்கு போகிறோம் என்றாள் அருணா. ஏய் நிஜமாவா? ஓ my God, amazing. அவரோட அம்மாவை நினச்சி தான் கொஞ்சம் பயந்தேன். அவங்க வர்றாங்கன்னா எல்லாம் ஓகே தான். சரி, இந்த சந்தோஷத்தை கொண்டாட எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணு என்றாள் கீர்த்தனா. ஐஸ்கிரீம் மட்டுமில்லை, உனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் ஆர்டர் பண்ணு. நீதான் இதுக்கு காரணம். என்னோட ஈகோவை உடைச்சதே நீதான். நீயும் எங்க கூட மாமா வீட்டுக்கு வர்ற என்றாள் அருணா. ஏய், ரொம்ப ட்ராமா போடாத, ஐஸ்கிரீம் மட்டும் சொல்லு. சரி, என்னைக்கு அர்ஜுன் வர்றாருன்னு சொன்ன? இந்த வெள்ளிக்கிழமையா? வாவ், ஏய் அன்னைக்கு வேலண்டைன்ஸ் டே டி, எப்படி அமைது பாரேன் குதூகலித்தாள் கீர்த்தனா. வேலண்டைன்ஸ் டேயா? நான் அதை கவனிக்கலையே என்ற அருணா, நீயும் எங்க கூட வாசுமாமா வீட்டுக்கு வர்ற என்றாள். ஏய், என்னை ஏன் கூப்பிடுற? சரி வர்றேன், உங்க மாமா வீட்டுக்கு வந்து வெளியே நிற்கிறேன், இது உங்க குடும்ப விஷயம் என்றாள் கீர்த்தனா. அருணாவின் மனம் அப்போதே வெள்ளிக்கிழமைக்கு தாவி விட்டது. வெள்ளிக்கிழமை அர்ஜுனின் கார் அருணாவின் வீட்டின் முன் வந்து நின்றது. கதவை திறந்து இறங்கினான் அர்ஜுன். அவனுக்கு இதயம் படபடவென்று அடிப்பது கேட்டது. தயக்கமாய் தன் தாயை பார்த்தான். மகனின் தயக்கத்தை பார்த்த அவன் அம்மா புன்னகைத்தார்கள். சத்தம் கேட்டு அருணாவின் வீட்டு கதவு திறந்தது. அவளுடைய அப்பாவும் அம்மாவும் வெளியே வந்தார்கள். வாங்க வாங்க, நீங்க வந்தது ரொம்ப சந்தோஷம். வாசுதேவன் வீட்டுக்கு போகலாமா? அவன் நம்மை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கான் என்றார்கள் அருணாவின் அம்மா.
அருணாவின் அப்பாவும் தலையசைத்து வரவேற்றார். அருணாவின் அப்பா, நீங்க எங்க கார்ல வர்றீங்களா என்று அர்ஜுனின் அம்மாவை அழைத்தார். அர்ஜுனின் அம்மா புன்னகையோடு அவர்கள் காரில் ஏறிக்கொண்டாள். அருணாவும் அர்ஜுனும் அவன் காரில் ஏறிக்கொண்டனர். கார்கள் ஒன்றன் பின் ஒன்றாக விரைந்தன. நம்பிக்கையும் காதலும் அர்ஜுனின் காருக்குள் நிரம்பியிருந்தன. தாங்கள் சேரும் நாளை அவர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்தனர். இரு கார்களும் ஒரே இடத்துக்கு சென்று கொண்டிருந்தது போல அருணா அர்ஜுன் இருவரின் மனங்களும் ஒரே வாழ்க்கைக்கு ஆயத்தமாகி கொண்டிருந்தன. அருணாவின் மாமா ஓய்வு பெற்ற நீதிபதி வாசுதேவனின் வீட்டை கார்கள் அடைந்தன. வாசுதேவனும் அவரது மனைவியும் இவர்களை எதிர்பார்த்து வாசலிலேயே நின்றிருந்தனர். அவர்கள் கண்களில் நிம்மதி கலந்த சந்தோஷம் தெரிந்தது. இந்த நாளை அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். கார்களில் வந்தவர்கள் இறங்கி வீட்டினுள் சென்றனர். அப்புறம் அர்ஜுன் என்றார் வாசுதேவன் அமர்ந்த குரலில். உன் முடிவு என்ன தொடர்ந்து கேட்டார். அர்ஜுன் நேரடியாக வாசுதேவனை பார்த்தான். அவனது உள்ளத்துக்குள் உணர்வு முட்டி மோதியது. ஆழமாக மூச்சை இழுத்துவிட்டான். வார்த்தைகள் வர மறுத்தன. அங்கிள், அருணா எனக்கு வேணும். அவ இல்லாத வாழ்க்கை வெத்து வாழ்க்கை. அவ இல்லாம என்னால் வாழ முடியாது என்றான் வருத்தம் தோய்ந்த குரலில். அர்ஜுனின் அருகில் அருணா நின்றிருந்தாள். அவளுக்கு கண்ணீரை அடக்க முடியவில்லை. கண்களில் நீர் தழும்பியது. கைகள் நடுங்கின. இரண்டு கையின் விரல்களையும் பிணைத்து இறுக பிடித்து கொண்டாள். அர்ஜுனை பார்த்தாள். அவர்கள் கண்கள் பேசிக்கொண்டன. மாமா, அர்ஜுன் வேணும். எப்போதும் என் மனசு அவனை தேடுது என்றாள். வாசுதேவன் அவர்கள் இருவரையும் அமைதியாக பார்த்தார். பிறகு அருணாவின் பெற்றோரையும் அர்ஜுனின் அம்மாவையும் பார்த்தார். அவர்கள் பேசாவிட்டாலும் கண்கள் சம்மதம் கூறின. பெற்றோரின் ஒப்புதல் மட்டுமல்ல, இணைகிறவர்களின் ஒப்புதலும் முக்கியமல்லவா? சரி என்ற வாசுதேவன் மெல்லிய குரலில், டைவர்ஸ் பண்ணிக்கிட்ட பிறகு திரும்பவும் கல்யாணம் பண்ணணும்னா 2 வருஷத்துக்கு முன்னால நீங்க 2 பேரும் கையெழுத்து போட்ட ரெக்கார்டையெல்லாம் மாற்றணும். இது உணர்வு பூர்வமான ஒரு முடிவு. உங்களுக்கு சாட்சியா நிற்கிறது எனக்கு பெரிய கௌரவம். நீங்க திரும்பவும் சேர்றதுக்கான சட்டப்பூர்வமான விஷயங்களை என்னோட ஜூனியர்கள் செய்வாங்க என்றார். வாசுதேவனின் கண்கள் கலங்கின. 2 ஆண்டுகள் கனத்திருந்த அவர் மனம் சற்று லகுவானது. உங்க டைவர்ஸ் பேப்பரை ஏற்பாடு பண்ணும்போதே எனக்கு இது தோணுச்சு. ஆனால் நீங்கள் 2 பேருமே டைவர்ஸ் உங்களை காயப்படுத்தாத மாதிரி அப்போ நடிச்சிங்க. அது நடிப்புன்னு எனக்கு அப்போவே தெரியும். இப்போ நீங்களே அதை வாய்விட்டு சொன்னது சந்தோஷம் என்றார். வாசுதேவன் முன் வந்து அருணாவின் தந்தையின் கரத்தை பற்றி குலுக்கினார். அருணாவின் அம்மாவும் அர்ஜுனின் அம்மாவும் ஒருவரை பார்த்து ஒருவர் கரங்களை கூப்பி வணங்கினர்.
அர்ஜுனின் அம்மா இருவரையும் பார்த்து, அனுபவிக்கலைனாதான் காதல் செத்து போகும், அது ஒருபோதும் பட்டினி கிடந்து சாகாது என்றார்கள். சந்தோஷம் காற்றிலும் கலந்திருந்தது. அவர்கள் அனைவரும் வெளியே வந்தனர். அர்ஜுனும் அருணாவும் காரை நோக்கி வந்தபோது அதுவரை காத்திருந்த கீர்த்தனா நெருங்கி வந்தாள். அருணா, அர்ஜுன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு தடவை லவ் பண்ணுனீங்க, ஆனால் ரெண்டு தடவை கல்யாணம் பண்ணுறீங்க, அப்படித்தானே என்றாள் குறும்பாக. அதை கேட்ட அனைவரும் ஒன்றாய் சிரித்தனர்.